கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 8வது அதிகாரம் 28 முதல் 34 வரை உள்ள இறை வார்த்தைகள். இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. இயேசு கிறிஸ்து கலிலேயாவின் அக்கறைக்கு செல்லும் பொழுது அங்கு இரண்டு மக்கள், மனிதர்கள், பேயினால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் கல்லறையிலிருந்து வெளியில் வராங்க. இயேசு கிறிஸ்துவை நோக்கி, நேரம் வருவதற்கு முன்பே எங்களை வதைக்கவா வந்தீர் அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில் அந்த பக்கத்தில் பன்றிகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தீய சக்திகள் அந்த பன்றிக்குள்ளாக தங்களை அனுப்புமாறு கேட்கிறார்கள். இயேசுவும் போங்கள் என்று கட்டளையிடுகிறார். அதுதான் அந்த பன்றியில் போய் அந்த தீய சக்திகள் தண்ணியில் விழுந்து எல்லாம் இறந்து போகுது. இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் தெரிந்தது. இதை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் இயேசு கிறிஸ்து ஊருக்குள் வராதபடி வெளியே அனுப்பிவிடுகிறார்கள். இதில் ஒரு ரெண்டு காரியத்தை மட்டும் நான் உங்களோட சொல்ல விரும்புகிறேன். இந்த தீய சக்திகள் அல்லது பேய் கடவுளுடைய தூதர்களாக படைக்கப்பட்டு அவருடைய பெருமையினால் அந்த பதவியை இழந்து நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீய சக்திகள், அவங்களுடைய ஜெபத்தை கூட இயேசு கிறிஸ்து கேட்கிறார். அப்பேற்பட்ட ஒரு சாத்தானுக்கு கூட கடவுள் இரக்கம் காட்டுகிற ஒரு கடவுளாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய என்னுடைய ஜெபத்தை கேட்காமல் இருப்பாரா? அதனால தான் நிறைய இடத்துல ஆண்டவர் சொல்றார், நம்பிக்கை குன்றியவர்களேன்னு சொல்லி சொல்றார். நாம் எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்கக்கூடாது. ஒரு சாத்தானுடைய ஜெபத்தை கூட கேட்கக்கூடிய ஒரு கடவுள் நம்முடைய ஜெபத்தை, நம் கடவுளுடைய சொந்த பிள்ளைகளாக நம்ம ஜெபத்தை நிச்சயமாக கேட்பார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கும் பொழுது நாம் கேட்கிற அனைத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த ஒரு காரியத்தை பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து அந்த மக்களுக்கு பெரியதாக தெரியவில்லை, கடவுளை பெரிய முக்கியமாக அவர்கள் கருதவில்லை. அந்த பன்றிகள் அவர்களுக்கு வேல்யூ உள்ள ஒரு பொருளாக மாறுது. அந்த பன்றி போய் சென்றது அவங்களுக்கு கவலையாக இருந்தது. வந்த தங்களை உருவாக்கிய கடவுள் நம் முன்னால் இருக்கிறார் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இல்லை. இதே போலதான் நிறைய நேரத்தில் நம்ம உலக ஆசைகளுக்காக, சிற்றின்பங்களுக்காக கடவுளுடைய கட்டளைகளை மறுதளித்து நாம் கடவுளை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றுகிறோம். அதற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். ஆமென்.